கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோனா அதிகாரம் 2 வசனம் 10. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் ஜீவனுள்ளவர். அவர் சொன்னாலாகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். அவரை விசுவாசிக்கிற நாம் எப்பொழுதும் அவரை சார்ந்து அவரை பற்றி கொண்டு அவரையே நம்பி வாழ்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். யோனா 2:10 கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு மீன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளையிட்டபடியே அது செய்யுமானால் அவரால் முதற் பலனான உருவாக்கப்பட்ட நாம் அவருக்கு எவ்வளவு உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காற்றும் கடலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது. அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட யாவும் அவருக்கு கீழ்ப்படுகின்றது, மனிதனை தவிர. மனிதர்களாகிய நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிறபடி பரிசுத்தத்தோடு அவரை போல வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் நாம் கீழ்ப்படியாதவர்களாய் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு உலகத்தை சார்ந்து உலக ஆசை இச்சைகளுக்கு அடிபணிந்து உலகத்தின் மேல் பிரியப்பட்டு அதை சார்ந்து வாழ்கின்றோம். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இல்லாமல் நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை துதித்து ஸ்தோத்தரிப்போமானால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதம் உள்ளதாய், நம்முடைய நித்திய வாழ்வு அவரோடு கூட செலவிடக்கூடியதாய் காணப்படும். இல்லையென்றால் நாம் நரக ஆக்கினை அடைவோம். ஆகவே காற்றும் கடலும் மீனும் அவருடைய கரத்தினால் உண்டாக்கப்பட்ட யாவும் எப்படி அவருக்கு கீழ்ப்படுகின்றதோ நாமும் அதை போல கீழ்ப்படிந்து வாழ்வோம். நம்முடைய வாழ்வில் என்ன சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் இதிலிருந்து விடுபட நான் என்ன செய்வேன் என்று ஒருவேளை நாம் கலங்கி கொண்டிருப்போமானால் கர்த்தரிடத்தில் நம்முடைய பாரத்தை வைத்து விடுவோம். ஒரு மீன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுமானால் அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் என்று வேத வார்த்தை நம் தேவனை குறித்து சொல்லுகிறது. இல்லாத ஒன்றை அவரால் உருவாக்க கூடுமானால் நம்முடைய பிரச்சனைகள் அவருக்கு எம்மாத்திரம்? அது மிகவும் லேசான காரியம். ஆகவே பிரச்சனையை எண்ணி கலங்கி நிற்காமல் கர்த்தர் நமக்கு செய்கிற யாவும் நன்மைக்காக என்பதை உணர்ந்து நம்முடைய பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்திலே சமர்ப்பிப்போம். கர்த்தர் நமக்கு சமாதானமுள்ள வாழ்வை தருவார். நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் அவர். நாம் செய்ய வேண்டியது அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கிற வாழ்க்கை வாழ்வது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது.
அவரால் ஏற்படுத்தப்பட்ட ஜனமாகிய நாம் அவரை எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் துதித்து ஸ்தோத்திரிப்பவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையாய் வாழ, உமக்கு கீழ்ப்படிந்து வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்ற வார்த்தையின்படி ஜீவ சுவாசத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். உம்மை துதித்து வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் காத்து எங்களை நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.